நெகேமியா எருசலேம் நகரத்தை மீண்டும் கட்டிக்கொண்டிருந்த சமயம் மக்கள் அனைவரும் பைபிள் வசனங்களை கேட்க ஒன்று சேர்ந்தாங்க. ஆசாரியர் எஸ்ரா பெரிய பைபிள் புத்தகத்தை எடுத்து அனைவருக்கும் உரக்க படிக்க ஆரம்பிச்சார். எல்லாரும் கவனமா கேட்டாங்க. அப்போது பைபிள்ல ஒரு விஷயம் தெரிஞ்சது, கூடார திருவிழா கொண்டாடணும் என்று தேவன் சொன்னிருந்தார். இதுக்கு எல்லாரும் ரொம்ப குஷியாகிட்டாங்க. உடனே மக்கள் மரக்கிளைகள், இலைகள் எல்லாம் எடுத்து சிறிய கூடாரங்கள், தற்காலிக குடில்கள் கட்ட ஆரம்பிச்சாங்க. கூரை மீதில, தெருவில, தேவாலயத்துக்குள் கூட இந்த கூடாரங்களை அமைத்தாங்க. இந்த திருவிழா ஒரு வாரம் நடந்தது. ஒவ்வொரு நாளும் மக்கள் தேவனுக்கு நன்றி சொல்லி பாடல்கள் பாடி, வசனங்கள் கேட்டு, சந்தோஷமா சாப்பிட்டு மகிழ்ந்தாங்க. நம்ம முன்னோர்கள் எப்படி பாலைவனத்தில் கூடாரங்களில் வாழ்ந்தாங்க, தேவன் எப்பவும் நம்மோட இருந்தார் என்று நினைச்சாங்க. முழு நகரமுமே சந்தோஷம் நிரம்பி இருந்தது. எல்லாரும் தேவனின் ஆசீர்வாதத்துக்கு நன்றி சொல்லி கொண்டாடினாங்க. குழந்தைகள் விளையாடி மகிழ்ந்தாங்க, பெரியவர்கள் தேவனை துதி பண்ணி ஆனந்தப்பட்டாங்க. இதுவே எருசலேம் கூடார திருவிழா. முக்கியமானது என்ன? இந்த திருவிழா தேவன் நம்மோட இருக்கிறார் என்ற நினைவுக்கு நன்றி சொல்லும் பழக்கம் வளர்க்கிறது. குடும்பம், நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து தேவனை துதி செய்வது மிகப்பெரிய ஆசீர்வாதம்.